Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் அடுத்து வெளியாக உள்ள படம்தான் கூலி. இது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் நூற்றி எழுபத்தி ஓராவது படமாகும். சன் பிக்சர்ஸ் தயாரிக்கும் இந்த படத்தை லோகேஷ் கனகராஜ் இயக்குகிறார். அனிருத் இசையமைக்கும் இந்த படத்தின் மீது பெரும் எதிர்பார்ப்பு உள்ளது. இந்த நிலையில் படத்தின் படப்பிடிப்பு பணிகள் முடிவடைந்து விட்டதாக படக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், சத்யராஜ், நாகார்ஜுனா, ஸ்ருதிஹாசன் உள்ளிட்ட பலர் நடிப்பில் உருவாகியுள்ள படம்தான் கூலி. சூப்பர் ஸ்டாரை லோகேஷ் கனகராஜ் இயக்குகிறார். இந்த படத்திற்கு சன் பிக்சர்ஸ் தான் தயாரிப்பு நிறுவனம் என்ற தகவல் வந்ததிலிருந்து ரஜினிகாந்தின் ரசிகர்கள் தீபாவளி கொண்டாடும் அளவிற்கு மகிழ்ச்சியாக உள்ளார்கள். காரணம், காம்பினேஷன் அப்படி. படத்தில் இந்திய அளவில் கொண்டு சேர்க்க ஏதுவாக நட்சத்திரங்களை படத்தில் களமிறக்கி உள்ளதால் எதிர்பார்ப்பு நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. சூப்பர் ஸ்டாருக்காக எந்த எல்லைக்கும் செல்ல தயாராக இருக்கும் தயாரிப்பு நிறுவனம் என்றால் அது சன் பிக்சர்ஸ் நிறுவனம் மட்டும்தான். இதனால் படம் கன்ஃபார்மாக வெற்றி, அதில் சந்தேகமே வேண்டாம் என்று சூப்பர் ஸ்டாரின் ரசிகர்கள் செம்ம ஜாலியாக இருக்கிறார்கள். அதே நேரத்தில் படத்தின் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் என்பதால் படத்தை உருவாக்குவதில் இயல்பாகவே லோகேஷ் கனகராஜுக்கு அழுத்தம் ஏற்பட்டு விடுகிறது. காரணம், ஏற்கனவே கார்த்தி, கமல், சூர்யா, விஜய் அப்படின்னு அனைவரது திரை வாழ்க்கையில் சம்பவம் செய்து வைத்துள்ளார். அப்படி இருக்கும்போது அதில் எங்காவது கொஞ்சம் மாஸ் குறைந்தாலும் சூப்பர் ஸ்டார் ரசிகர்கள் லோகேஷ் கனகராஜை ஒரு வழி செய்து விடுவார்கள். ஏற்கனவே படப்பிடிப்புக்கு இடையில் ரஜினிகாந்த் தான் ஏற்கனவே செய்ய திட்டமிட்டதின்படி நடந்து கொண்ட அறுவை சிகிச்சைக்கு லோகேஷ் கனகராஜ் மீது பழியை போட்டார்கள். அதன் பின்னர் லோகேஷ் கனகராஜ் அதிகாரப்பூர்வமாக விளக்கம் கொடுத்த பின்னர்தான் ரசிகர்கள் அமைதியானார்கள். இப்படியான நிலையில் படத்தின் மொத்த படப்பிடிப்பும் முடிவடைந்து விட்டதாக படக்குழு அதிகாரப்பூர்வமாக வீடியோ வெளியிட்டு தெரிவித்துள்ளார்கள். இது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. மேலும் இதற்காக வெளியிட்ட வீடியோவில் லோகேஷ் கனகராஜ் ஆக்ஷன் சொல்லும்போது ஆக்ஷன் சார் என்று கூறுகிறார். அதை உன்னிப்பாக கவனித்த ரஜினி ரசிகர்கள் லோகேஷ் கனகராஜை பாராட்டி வருகிறார்கள். படத்தில் அனைவருக்கும் சண்டை காட்சிகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இந்த படத்தில் ஆக்ஷன் காட்சிகளுக்கு பஞ்சமே இருக்காது என்று எதிர்பார்க்கலாம். மேலும் படத்திற்கு அனிருத் இசையமைக்கிறார் என்பதால் படத்தின் பாடல்களுக்காக ரசிகர்கள் காத்து கொண்டு உள்ளார்கள். அதே போல படத்தை வரும் ஆகஸ்ட் மாதத்தில் ரிலீஸ் செய்ய படக்குழு திட்டமிட்டுள்ளது அப்படின்னு சொல்லப்படுது. இது ரசிகர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்திருக்கு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தற்பொழுது ஜெயிலர் டூ படத்திற்கான படப்பிடிப்பில் ஈடுபட்டு வருகிறார். சூப்பர் ஸ்டார் தமிழ் திரையுலகில் அறிமுகமாகி இன்றுடன் ஐம்பது ஆண்டுகள் ஆவதால் கூலி படத்தை கொண்டாட அவருடைய ரசிகர்கள் காத்து கொண்டுள்ளார்கள்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.